செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தோராவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டன. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. இன்று இடம்பெற்ற அகழ்வின் போது நான்கு மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டன.
மொத்தமாக இருநூற்றி ஆறு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக நான்கு மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் இதுவரை காலமும் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பாதிடுகளினுடைய தயாரிப்பு தற்போது இடம்பெற்று வருகின்றது. அகழ்வு பணிகள் முடிவடைகின்ற நேரத்துல அந்த பாதீட்டுக்கான விண்ணப்பம் வந்து நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.